வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்ப கர்ம யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சிந்தனையை நாம் கொஞ்சம் தெளிவாக சிந்தித்து அதன்படி நடப்பதற்கான ஒரு உறுதியை எடுத்திருக்கிறோம் இல்லையா? சரி, அதற்கு அடுத்ததாக நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை, பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் உயிரின் நிலை என்ன? ரொம்ப ஒரு நல்ல டாபிக், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்கும் கூட. அப்போ பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் நம்ம உயிரினுடைய நிலை என்ன என்பதை நாம் தெளிவாக தெரிந்திருக்கவில்லை என்றால் இந்த உலக வாழ்க்கையிலையும் சரி, உலகம் கடந்து இருக்கிற அந்த அருள் நிலையிலையும் சரி, நம்மால நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ முடியாது. பல்வேறு விதமான ஏமாற்றங்கள் நம்ம சந்திக்க வேண்டி வரும். இப்போ என்னோட வாழ்க்கையில எது அடிப்படையா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? நம்ம உயிரினுடைய அடிப்படையில தான் நம்ம வாழ்க்கையானது நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப உயிர் அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அந்த உயிர் இப்ப நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்கு இல்லையா? மாற்று கருத்து இல்லை. சரி, அப்ப அந்த உயிரினுடைய தன்மை எப்படி இருக்கு அப்படின்னா அதை பற்றி நம்ம காயகல்ப வகுப்புல ஓரளவுக்கு தெளிவாக பார்த்திருக்கிறோம். உயிர்னா என்ன பார்த்திருக்கிறோம். உயிர் என்பது விண்ணு தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்குது. அது மிக மிக நுண்ணியதாக இருக்கிறது இல்லையா?
அது கோடான கோடி இறை துகள்களால் ஆனது. அது தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி சொல்லுவாங்க, பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் இருக்கிற உயிரின் நிலையை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முன்னாடி இப்ப நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப உங்க உயிரினோட நிலை என்ன அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். சும்மா ஒரே நிமிடம். ரைட், வாழ்க வளமுடன். அப்ப நாம இப்ப உயிரோடு இருக்கும்போது உயிரின் நிலை என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சாதான் நம்ம பிறப்புக்கு முன்னாடி அது எப்படி இருந்தது, நாம் இறந்ததுக்கு அப்புறம் அது என்னவெல்லாம் ஆகும் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு வர முடியும். அப்ப உயிரோடு இருக்கும்போது நம்ம உயிரினுடைய நிலை அது மிக மிக நுண்ணியது, கோடான கோடி இறை துகள்களால் ஆனது. அது தன்னைத்தானே வேகமாக சுழன்று கொண்டு உயிர் மூலாதாரத்தை மையமாக வைத்துக் கொண்டு உடல் முழுவதும் சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தெளிவு நம்ம எல்லாருமே வச்சிருக்கோம் இல்லையா? அப்ப அந்த ஒரு உயிர் நம்ம உடல் இயக்கத்திற்கு அதுதான் அடிப்படையாக இருக்கிறது. அதுதான் ஜீவகாந்தத்தை கொடுத்து உடல் இயக்கம், மன இயக்கம், புலன் இயக்கம் என அனைத்து இயக்கமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உயிரினுடைய பணி இந்த உடலை இயக்குவது, இந்த உடலுக்கு ஏதாவது தடை வந்தால் அந்த தடையை நீக்கி நம்மை காப்பது, இது உயிரினுடைய பணியாக இருக்கிறது. இன்னும் அந்த உயிரே அதிலிருந்து காந்தமாக வெளிப்பட்டு அந்த காந்தமே மனமாக செயல்பட்டு அந்த மனமே நம் வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படையாக அமைந்து அந்த மனதின் மூலமாக நாம் பெறக்கூடிய எல்லா கர்ம வினைகளையும் அது என்ன பண்ணுது, உயிரிலே பதிவாக பதிந்து விடுகிறது.
உயிர் படர்ந்து மனமாகி நாம் உணர்வாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால உயிரினுடைய படர்க்கை நிலைதான் மனம் என்று சொல்லுகிறோம். அப்ப நம்ம உயிரிலே எல்லா விதமான கர்ம வினைகளும் முழுமையாக பதிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நல்லா உணர முடியும். அதுதான் ஒரு சந்ததியிலிருந்து இன்னொரு சந்ததிக்கு உயிரானது கடத்தப்படும் போது அந்த சந்ததியினுடைய அனைத்து தன்மைகளையும் கேரக்டர்ஸையும் அது கடத்திட்டு போகுது. சரி, அப்ப எனக்குள்ள இப்ப உயிர் இருக்குது, அது மிக நுண்ணிய அளவில இருக்கிறது, அதிலே பல்வேறு விதமான வினைகளை அது பதிவு செய்து வைத்திருக்கிறது. இப்ப நான் பார்க்கறது, கேட்கறது, சொல்றது, செய்யறது எல்லாமே அந்த உயிர்ல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. இது உயிரினுடைய இன்றைய நிலை. சரி, அந்த உயிர் எனக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னா, இப்ப நிறைய பேரு இந்த மறுபிறவி கான்செப்ட், அடுத்த ஜென்மா, இதை பற்றியெல்லாம் நிறைய அடிச்சு விட்டுருக்குறாங்க, அப்படிதான் சொல்லணும். சரியா? அப்ப அதுல எங்கிருந்தோ ஆன்மா இருக்குது, எங்கிருந்தோ உயிர் இருக்குது, அது ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு வருது, 7வது மாசத்துல வருது, 11வது நாள்ல வருது அப்படின்னு நிறைய விஷயம், கதைகள் இதை பத்தி நீங்க கேட்டிருக்கலாம். ஆக்சுவலா உண்மையாலுமே நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடி இந்த உயிர் எங்க இருந்தது அப்படின்னு நீங்க தெளிவா சிந்திச்சீங்க அப்படின்னா, அறிவுபூர்வமா விஞ்ஞானபூர்வமா சிந்தனை அறிவோட சிந்திச்சோம் அப்படின்னா, இப்ப எனக்குள்ள வந்த உயிர் எங்கிருந்து வந்திருக்கும்? என்னுடைய அப்பாவுடைய உயிர் அணு, என் அம்மாவுடைய கருமுட்டை இரண்டும் ஒன்றாக இணைந்து ஈருயிர் ஓர் உயிராக மாற்றம் பெறுகிறது இயற்கையில. இதுல இருந்து ஒரு 23 குரோமோசோம், அதுல இருந்து ஒரு 23 குரோமோசோம், ரெண்டும் இணைந்து 46 குரோமோசோமா நாம் உருவாகிற ஒரு செல். அதுதான் முதல் உயிர் துகள், முதல் செல் இல்லையா? அப்ப அந்த முதல் உயிரிலிருந்து தான் நம்முடைய உடலானது கட்டப்படுது. அப்ப எனக்கு வந்த உயிர் எங்கிருந்து வந்ததுன்னா என்னோட பெற்றோரிடமிருந்து வந்தது. அப்ப நான் பிறக்கறதுக்கு முன்னாடி இந்த உயிர் எங்க இருந்தது? என்னுடைய பெற்றோரிடம் இருந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உடல் தான் இப்ப கட்டமைக்கப்பட்டு வந்தது, இந்த உயிர் இப்ப கட்டமைக்கப்பட்டு வரல. என்னோட பெற்றோர்கிட்ட இருந்தது. அத அவங்க ரெண்டு பேரும் ஈருயிர் ஓருயிரா மாற்றினாங்க. தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்து ஒரு உடலாகி இவ்வுலகில் வந்தோம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்து ஒரு உடலாகி இந்த உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் செய்த வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் நம் சொத்தாச்சுன்னு மகரிஷி சொல்லுவாங்க. அப்ப இந்த ஒரு தன்மையில என்னுடைய உயிர் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்ததுன்னா என்னுடைய பெற்றோரிடம் இருந்தது. அவ பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த உயிரினுடைய நிலை என்னுடைய பெற்றோருடைய உடல் இருந்த நிலை.
ஆனா இப்போ உங்களோட முற்பிறவி யாரு? பிறக்கறதுக்கு முன்னாடி இருக்கிற பிறவி முற்பிறவின்னு தானே சொல்றோம். அப்போ உன்னுடைய முற்பிறவி யாரு அப்படின்னு கேட்டா உங்க பெற்றோர் தான் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு அது சல்லுன்னு இருக்கு, சப்புன்னு இருக்கு. பெற்றோர் தானா, அப்படியா? இதே நீங்க போன ஜென்மத்துல ஒரு நாயா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, ஓ நாயா இருந்தனா நானா? இல்ல இல்ல நீ ஒரு பன்னியா இருந்த அப்படின்னா, ஓ பன்னியா, எந்த ஊர்ல எந்த பன்னியா இருந்த அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு அதுல ஒரு ஆர்வம். சரிதானுங்களா? கொஞ்சம் கூட சிந்தனை அறிவு இல்லாத ஒரு செயல்பாடு மாதிரி இந்த விஷயம் நமக்கு தோன்றது நீங்க பார்க்கலாம். சரியா? இப்ப பன்னியா பிறந்தேன் நாயா பிறந்தேன்னு சொன்னா வர்ற ஆச்சரியம். இல்லாட்டி அந்த ஊர்ல நீங்க ராஜாவா இருந்தீங்க, இதை நம்பி எத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த உண்மை தெரியாதால பல்வேறு விதமான ஏமாற்று கூட்டங்களுக்குள்ள இன்னைக்கு சமுதாயம் போய் சிக்கி கிடக்குது இல்லையா? அப்ப என்னுடைய முற்பிறவி என்பது என்னுடைய பெற்றோர் தான். அப்ப பிறப்புக்கு முன்னாடி என்னோட உயிர் எங்க இருந்ததுன்னா என்னுடைய பெற்றோரிடம் இருந்தது. சரி, அவர்கள் மூலமாக எனக்கு அது வந்திருக்கு. பாலிலிருந்து தயிர் வருவது போல என்னோட பெற்றோரிடமிருந்து உயிர் எனக்கு வந்திருக்கிறது. சரியா? அப்ப பிறப்புக்கு முன்னாடி உயிரினுடைய நிலை என்னுடைய பெற்றோருடைய உயிராக நாம் இருந்ததுதான் பிறப்புக்கு முன்னாடி உயிரினுடைய நிலை. இப்ப என்னோட உடம்புக்குள்ள உயிர் ஓடிட்டு இருக்கு. இப்ப இந்த உயிர் என்ன பண்ணிருக்கு? உயிரோட நோக்கம் என்ன? உயிர் எங்கிருந்து வந்திருக்கு? இறைநிலையிலிருந்து வந்திருக்கு. சாட்சாத் இறைநிலையே அண்டத்தில் கடவுளென பேசப்படுவன் பிண்டத்தில் உயிரென அழைக்கப்படுகிறான் மகரிஷி சொல்வாங்க. அப்ப அந்த இறைநிலையே எழுச்சி பெற்று இறை துகள்களாகி விண்ணாகி பஞ்சபூதங்களாகி பஞ்சபூதம் சேர்ந்து ஓரறிவு தாவரமாகி அங்கதான் உயிருங்கிறது ஒன்று தோன்றுகிறது. விண்ணுதான், விண்ணுக்கு அந்த இடத்துல உயிர் என்ற தன்மை கிடைக்கிறது. அப்ப உயிராக இருப்பது யார்? சாட்சாத் இறைவனே தான் இல்லையா? இறைநிலையே உயிரா வந்திருக்கு. எதுக்காக வந்திருக்கு? தன்னை உணர்வதற்காக வந்திருக்கிறது. அப்போ மனித உயிராக வரும்போது தன்னை உணர்வதற்கு அது என்ன பண்ணுது? முயற்சி பண்ணுது. பட் அது முடியல இல்லையா? எதற்காக உயிர் பிறப்பித்து வருது? தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து எதுக்கு வர்றோம்? இந்த முன்வினையெல்லாம் அறுத்து அந்த இறைவனோடு இணைவதற்காக நாம் வந்திருக்கிறோம். அதுக்கு தான் உயிர் வருது. அப்ப அம்மா வயிற்றுக்குள்ள அப்பாவோட உயிரணு போய் இணையும் போது அந்த ரெண்டு உயிரும் சேர்ந்து ஒரு சங்கல்பம் எடுக்குது. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய கர்ம வினைகளை நாம் கழிக்க வேண்டும் அப்படின்னு அந்த உயிர் சேரும் போது அந்த கர்ம வினைகளை கழிப்பதற்கான உடல் அமைப்பையும் மன அமைப்பையும் அது ஏற்படுத்தி கொள்ளுது.
சரிங்களா? அது கருப்பா இருக்கிறது, வெள்ளையா இருக்கிறது, குட்டையா இருக்கிறது, நெட்டையா இருக்கிறது, குண்டா இருக்கிறது, ஒல்லியா இருக்கிறது, நல்லா இருக்கிறது, ஊனமா இருக்கிறது, எல்லாம் அந்த உயிர் தீர்மானிக்கிறது. அந்த உயிர் ஒரே அறிவு நிலையில் இருக்கு. அது தன் உணர்வு பெற வேண்டும் அப்படிங்கிற அறிவு நிலையிலிருந்து எந்த மாதிரி இருந்தா நான் தன்னுணர்வு பெற முடியுமோ அந்த மாதிரி உடலையும் மனதையும் அது அமைத்துக் கொள்கிறது. அப்ப அந்த உடலிலிருந்து வரக்கூடிய உயிரானது எப்படி இருக்கு? அந்த உடலிலிருந்து வரக்கூடிய உயிரானது தன் வினை தன்னை உணரணும், அதற்கு தன் செய்த வினைகள் தடையா இருக்கு. அந்த தடைகளை போக்கி தன்னை உணர்வதற்காக அந்த உயிர் ஒரு உடலை கட்டி வருகிறது. இந்த உடல் என்பது ஒரு வாகனம், அந்த உயிருக்கு ஒரு வாகனம். நீங்க ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றதுக்கு போற கார் இருப்பது போல அந்த உயிர் வந்து தன்னை உணர்வதற்கு இந்த உடலை ஒரு வாகனமாக வைத்துக் கொள்கிறது. அது கட்டிக்குது. நீங்க டிராவல் பண்ற கார் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இந்த உயிர் இந்த உடலை கட்டி கொள்கிறது. அப்ப அந்த உடல் அது இயங்கிட்டு இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனோடனே இந்த உடலுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆயுட்காலம் இருக்குது இல்லையா? அப்ப அந்த ஆயுட்காலத்துல இந்த உடல் வந்து அழிவது என்பது இயற்கை. அப்ப அந்த உடல் வந்து 120 ஆண்டுகள் நாம ஏன் வாழணும்னு கேட்கிறோம் அப்படின்னா, இந்த 120 ஆண்டுகளுக்குள்ள இந்த உயிர் இந்த உடலை கொண்டு இயங்கி நல்ல செயல்களை கர்ம வினைகளை எல்லாம் செய்து அந்த பாவ பதிவுகளை போக்கி கொண்டு இறைவனை உணரணும். அதுக்காக தான் 120 ஆண்டுகள் இந்த உயிர் இந்த உடல்ல வாழுது. பட் இந்த தத்துவம் புரியாத போது இந்த உடலை தவறாக இயக்கி கர்ம வினைகளை சேர்த்து செத்தவங்க தான் இங்க அதிகமா இருக்கிறோம். அப்ப இந்த உடல் எதற்காக, இந்த உயிர் எதற்காக இந்த உடலாக எடுத்து வருகிறது அப்படின்னா, தன்னை உணர்வதற்கு வருது. தடையா இருக்கிறது கர்ம வினை. கர்ம வினை போக்குறதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்குது. அப்போ இந்த பிறவியில நம்ம கர்ம வினைகளை போக்குறதுக்கான செயலை செஞ்சோம்னா இந்த உயிரில் இருக்கிற கர்ம வினைகள் பாவ பதிவுகள் எல்லாம் போயிடும். அதுக்கு தான் உடற்பயிற்சி, காயகல்பம், தியானம், தற்சோதனை, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, தொண்டு செய்வது, இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே, ஒழுக்கமாக இருப்பது, கடமையை செய்வது இல்லையா? அப்ப இதெல்லாம் எதுக்காக பண்றோம் அப்படின்னா, அந்த உயிர்ல நிறைய பதிவுகள் இருக்கு. அந்த பதிவுகளை நீக்கிக் கொள்வதற்காக நான் செய்யறேன். பிராய்ச்சித்தம், மேல்பதிவு, அடியோடு அழித்தல் எல்லாம் நம்ம பார்த்துருக்கிற பாவப்பதிவுகளை போக்கக்கூடிய வழிகள்ல. அப்ப இந்த மூன்றையும் நாம செய்து நம்முடைய கர்ம வினைகளை கழிக்கும் போது அந்த உயிரில் இருக்கிற பாவப்பதிவுகள் குறைந்து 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 இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம துரியாதீத தவம் பெறுவதற்கான சூழல் வாய்ப்பு இந்த உலகத்துல நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்மை விட அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை. பட் அது செய்யறது தான் இல்லை நம்ம, இல்லையா?
அப்ப துரியாதீத தவத்திலே ஒருவர் தொடர்ந்து ஈடுபடும் போது மனம் அந்த துரியாதீத நிலையில இறைவனோடு கலந்து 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 இறைத்தன்மையை தனது தன்மையாக மாற்றிக்கொள்கிறது. இங்கிருந்து அங்க போய் போய் பழகுற காரணத்தினால அந்த உடலிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலே உயிர் பிரியும் போது அந்த உயிர் கீழிருந்து அப்படியே நேரா அந்த நிலைக்கு செல்லுது. சரிங்களா? இது வந்து 4 நிலையா பிரிக்கிறாங்க. நம்ம உடல்ல இருந்து இந்த உடல் வந்து இறந்து போயிடும். அது 120 ஆண்டுகள் அல்லது அது கரெக்டா வைக்கலைன்னா அது 50 ஆண்டு 60 ஆண்டுலேயே உடல் வந்து செதஞ்சு போயிடும். ஒரு கார் வாங்குறீங்க, அந்த காரை நல்லா வச்சிருந்தீங்கன்னா அது நல்லா ஓடுது. அது நல்லா வச்சிருக்கலைன்னா அது நல்லா ஓடுறது இல்லை, இல்லையா? அது போல நம்முடைய உடலை நம்ம நல்லா வச்சிருந்தா 120 வருஷத்துக்கு நல்லா ஓடுது. தருமடி அடிச்சோம்னா 50-60 வருஷத்துல அவுட் ஆயிருது, உயிர் போகுது. இப்போ இந்த உயிர் போனதுக்கு அப்புறம் இந்த உடல் என்ன ஆகுதுன்னா பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்களோட இணைஞ்சிருது. நிலம் நிலத்தோடு, நீர் நீரோடு, நெருப்பு நெருப்போடு, காற்று காற்றோடு, விண் விண்ணோடு, பஞ்சபூதம் பஞ்சபூதங்களோட இணங்கி விடுகிறது. அப்ப இந்த உயிர் என்ன ஆகுது அப்படின்னா, நம்முடைய உயிர் துகள்கள், இந்த ஆத்மா, அந்த கருமையம், அது அழியாது. ஏன்னா அதில் நிறைய பதிவுகள் இருக்கிறது. அப்ப பதிவுகளோடு இருக்கிற அந்த ஆத்ம சக்தியான அந்த உயிரானது அதில் இருக்கிற பதிவுகளுக்கு தகுந்தாற் போல அது 4 நிலைகளை அடைகிறது. சரிங்களா? அந்த 4 நிலைகளை சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்று நான்காக சொல்லுவாங்க. சரிங்களா? இது இன்னும் நிறைய மற்ற யோக முறைகளை இதை பற்றி பேசுறாங்க. மகரிஷி நமக்கு இதை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்ப சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் அப்படின்னா என்னன்னா, இந்த உடலிலிருந்து பிரிந்த உயிரானது எந்த அளவிற்கு கர்ம வினைகளை அது வைத்திருக்கிறதோ அந்த அளவிற்கு அதற்கு ஒரு இடமானது கொடுக்கப்படுகிறது. அதாவது இந்த ஸ்பெசிபிக் கிராவிட்டின்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கோம்ல, அதாவது துல்லிய சமதள சீர்மை தத்துவம். எந்த ஒரு பொருள் இயங்கும் போதும் கடினமானது மையத்தை நோக்கியும் லேசானது வெளியை நோக்கியும் தள்ளப்படும். இது இயற்கை.
அப்போ அந்த இயற்கையினுடைய நியதியில நம்மளுடைய கர்மவினை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம 4 நிலையில நிறுத்தப்படுகிறோம். அதுல முதல் நிலை என்பது சாலோகம். இறந்தவருடைய ஆன்மா இந்த உலகத்தினுடைய காந்த அலை சுழலுக்குள்ளேயே நின்று கொள்வது. யாருக்கு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, தீவிரமான பல ஆசைகளை கொண்டு அதை நிறைவேற்ற முடியாத நிலையிலே உயிர் துறக்கக்கூடிய நபர்களுக்கான ஆத்ம சக்தி இந்த சாலோகம் என்ற இடத்திலே அது இருக்கும். சரிங்களா? அந்த ஆத்மா தன் பிறப்புகளோடோ தன் குழந்தைகளோடோ இல்லை தன்னை சார்ந்தவர்களோடு தன்னை இணைத்து கொண்டு அதற்கான ஆசாபாசங்களை எல்லாம் தீர்த்தாதான் அது அடுத்த நிலைக்கு போக முடியும். அது வரைக்கும் அது போக முடியாது. அதுக்கு பல நாட்கள் ஆகலாம், பல ஆயிரம் ஆண்டுகள் கூட எடுத்துக்கலாம் அந்த கர்மாவெல்லாம் கழியிருக்கு. இது சாலோக நிலை. நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம் என்று சொல்வது போல பல்வேறு விதமான ஆசாபாசங்களோடு இறக்கக்கூடிய ஆன்மாக்கள் இந்த உலகை விட்டு வெளியே செல்லாது. இந்த காந்த சுழல் அலைக்குள்ளதான் அது சிக்கி இருக்கணும். அதுக்கு மேல அதனால போக முடியாது. எப்படி கல்லை தூக்கி போட்டா அது பூமிக்கு வருதோ அது மாதிரி இந்த மாதிரி கர்ம வினைகள் ஆசைகளோடு இருக்கிற ஆன்மாக்கள் மேல போகாது. அப்போ அதற்கு அடுத்த லெவல் கொஞ்சம் இந்த மாதிரியான ஆசாபாசங்கள் எல்லாம் இல்லாம கொஞ்சம் அதை கடந்து நிற்கிற ஆன்மாக்கள் இந்த சாலோகத்திலிருந்து சாமீபத்திற்கு செல்லும். சாமீபம் என்பது இந்த பூமியினுடைய எல்லையை கடந்து இருக்கக்கூடிய சூரியனுடைய காந்த களத்தில் அளவுல அந்த ஆன்மாக்கள் நிற்கும். அதுல இந்த அளவுக்கு ஆசாபாசங்கள் பற்றுக்கள் எல்லாம் இருக்காது. ஆனா அங்கேயும் முழுமையான நன்மை என்று சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் இருக்காது. சில சில தேவைகள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே அந்த ஆன்மாவிலே இருக்கும். இன்னும் அதையெல்லாம் கடந்து இந்த சமுதாயத்துக்காகவே நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆன்மாக்கள் சாரூபியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது நிலை பிரபஞ்ச அளவிற்கு இருக்கிற காந்த களத்திலே அது கலந்துரும். இங்கதான் மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் யாரெல்லாம் இந்த உலக மக்கள் உய்விக்கணும்னு நினைச்சாங்களோ அத்தனை பேருடைய ஆன்மாவும் இருக்கு. இன்னும் அடுத்த நிலை இருக்கு. இந்த ஆசாபாசங்களையும் துறந்து நிற்கும் போது அதே சாயுஜ்யம் என்று சொல்லக்கூடிய சிவநிலையோடு கலந்துடும். ஆக்சுவலா ஆன்மா என்பது சிவத்தன்மையானது. அது சிவனோடு கலப்பதற்கு தான் வந்திருக்கு. சிவன் என்றால் ஒரு நபரோ உருவமோ அல்ல, அது எல்லையற்ற பரம்பொருள், இறைப்பொருள். அப்போ அந்த இறைப்பொருள் அதனோடு நம்ம இணையணும், அதுதான் நம்ம நோக்கம். பட் நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அது கீழ இருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா மேல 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 போகுது. எது ரொம்ப தூய்மையாக இருக்கிறதோ எந்த விதமான கர்மாவும் இல்லாம அது சாயுஜ்ய நிலைக்கு செல்கிறது. நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு மகான்கள் ஞானிகளுடைய ஆன்மாக்கள் சாரூபிய நிலையில இருந்து நமக்கு உதவி கொண்டே இருக்கிறது பிரபஞ்சத்திலிருந்து. கொஞ்சம் தூய்மை பெற்ற ஆன்மாக்கள் சாமீப நிலையில இருந்து சூரியல அளவுல இருக்குது. நிறைய கர்ம வினைகள் இருக்கிறது. சாலோகம் என்ற அளவில பூமியில இருந்து வெளியே செல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. இதுல அந்த இறப்பு அப்படிங்கிறது இயற்கையான மரணம், செயற்கையான மரணம் என்று இரண்டு விதமான மரணங்கள் இருக்குது. இயற்கையாகவே வயோதிகமாகி அந்த வித்து சக்தியினுடைய அளவு குறைந்து அங்கு ஆற்றல் குறைந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறப்பை தழுவுவது ஒரு முறை இல்லையா? செயற்கை மரணம் என்று ஒன்று இருக்கிறது. இது இயற்கையாக மரணம் இல்லாம நடக்கக்கூடியது, ஒரு ஆக்சிடென்டல் டெத்து இல்லையா? இதெல்லாம் செயற்கையா நடக்கிற விஷயம், எழுதுப்புன்னு நடக்கிறது. இது யாரும் இயற்கையா நடந்ததுன்னு சொல்ல முடியாது, திடீர்னு நடக்காது. அப்ப இந்த இரண்டு விதமான மரணத்திலும் அந்த ஆன்மாக்களோட நிலை டிஃபரன்ஸா இருக்கும். சரி, மணி ஆயிடுச்சா? இப்போ இது நம்ம தொடங்கினோம்னா இது ஒரு பெரிய டாபிக். இறப்பு, எந்தெந்த இறப்புல எந்தெந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். அதே சமயம் இப்போ நிறைய பேர் நான் இங்கிருந்து பிறந்தேன், நான் தான் இருக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லி பேய் இருப்பது போல அல்லது வேற ஒருத்தர் நபர் ஒரு உடலுக்குள் இருப்பது போலவெல்லாம் பேசுறதை நம்ம பார்த்துருக்குறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ என்னுடைய ஆன்மாவை தூய்மை செய்வதற்கு நான் என்ன செய்யணும்? இறப்புக்கு பின்னாடி நான் உயர்ந்த நிலை அடையிறதுக்கு என்ன செய்யணும்? சரியா? இதை பற்றி எல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல தொடர்ந்து ஆழமா சிந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.